வணக்கம் நண்பர்களே. இந்த பூமியில் மனிதர்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு அசௌகரியமான அச்சமூட்டுற ஒரு உணர்வுனா அது மரணம்தான். ஏன்னா மரணங்கிறது எல்லாரை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு, அது எல்லை, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஆனால் உண்மையிலே மரணங்கிறது ஒரு முடிவு இல்லை, அது இன்னொரு விஷயத்துல ஆரம்பம், தொடக்கம். அது மாதிரி தான் இந்த கதையிலையும் மரணம் என்றொரு புள்ளியில் இந்த கதையின் ஆரம்பமே ஒரு மரணத்தில் தான் ஆரம்பிக்குது. எப்பவுமே செஸ்ஸில் நாட்டப்படுற முதல் காய் வந்து 20 விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் உருவாக்குமா. அதே மாதிரி இரண்டாவது நாட்டப்படுற அந்த காய் வந்து 400 விதமான ஸ்ட்ராட்டஜிஸை, விளையாட்டு ஸ்ட்ராட்டஜிஸ் உருவாக்குமா. அது மாதிரி தான் இந்த கதையிலையும் கதையின் ஆரம்பமான மரணங்கிற புள்ளியே முதல் காயாக நமக்கு பல பரிமாணங்களை தர மாதிரி இருக்குது. அதுலேயும் அந்த மரணங்கிறது ஒரு பெண்ணுக்கு தனியாக வாழ்கிற 35 மதிப்பு மிக்க ஒரு கர்ப்பிணி பெண் அவள் வீட்டில் தனியாக இறந்து கிடக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறதே நமக்கு இன்னும் பலதரப்பட்ட பரிமாணங்களையும் பலதரப்பட்ட கதை போக்குகளையும் காட்டுற மாதிரி இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்ட எழுத்தாளர் கதை படிக்கிற நம்மளையும் கதையோட போக்கிலேயே கதைக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டு எல்லா உணர்வுகளையும் நமக்குள்ளேயும் கதை போகிற ஃப்ளோலேயே நமக்கும் கடத்தி ஒரு எதிர்பாராத முடிவு கொண்டு போய் சேர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதையோட எல்லா கதை மாந்தர்களும் அவர்களோட உளவியல்களையும் தனியாக விளக்காம கதை போகிற போக்கிலேயே நமக்கு அவர்களோட செயல்களாலேயே விளக்கிறாரு. இது இந்த கதைக்கு மிகப்பெரிய ப்ளஸ். இந்த கதையை மறக்காமல் படிங்க. படிச்சுட்டு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.